எத்தனையோ பேர் விஜய் கிட்ட போகிறதுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு நல்லா தெரியும், அவர் கதவை திறக்கல விஜய்.
3-4 மாசம் முன்னாடியே ஒரு மாஜி பேசிட்டு இருக்காரு, எனக்கு நல்லா தெரியும் அது. திரு விஜய் அவர்கள் தான் நிறுத்தி இருக்கிறார். அதிமுகலே நிறைய பேர் சைலண்டா இருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் அந்தந்த தொகுதியில் எம்எல்ஏ சீட்டு கேரண்டி அப்படின்னு சொல்லி வரும்போது அவர் உத்தரவாதமாக வருவாங்க. எல்லா கட்சியில இருந்துமே ஆள் வர பார்ப்பாங்க. நோடு முன்னாள் அமைச்சர்கள், திமுக இருக்கக்கூடிய பிரமுகர்கள், மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய பிரமுகர்கள் நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க.
எத்தனையோ பேர் விஜய் கிட்ட போகிறதுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு நல்லா தெரியும், நான் பேர் சொல்ல விரும்பலை. எல்லா கட்சியிலையும் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி, பாமக, மதிமுக எல்லா கட்சியிலையும் விஜய் பக்கம் போகிறதுக்கு அந்தந்த கட்சிகளை ஓரங்கட்டப்பட்டவர்கள் துடியாய் துடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர் கதவை திறக்கல விஜய். அவங்களால பலன் இருக்குன்னா கண்டிப்பாக விஜய் அவர்களை சேர்த்துக் கொள்வார்னு எனக்கு தோணுது.
அவர்களாக வருகிறது ஒரு பக்கம், இவர்கள் யாரையாவது தூண்டில் பண்ணாங்க அதுவும் ஒரு பக்கம்.
சோலி முடிஞ்சு.